பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடப்பு எடுக்கிறனால எல்லார் வீடும் வலிக்கிறதுன்னு ஒரு ஐதீகம். இவங்க தான் வந்து கொல்லி வச்சனால, ஆ சரி சரி, இவங்க தான் கொல்லி வச்சாங்க. நான் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு போயிட்டேன் பார்த்துருங்க, திருப்பதி போனனால கொல்லி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இவங்க வீடு இவங்க தான் முதல்ல மூத்தவங்க வலிக்கிறாங்க. நம்ம யார் வலிக்கிறாங்கன்னு பார்த்தோன்னா நம்ம வீரமாமா தான் வலிக்கிறாங்க. பார்த்திங்களா, ரொம்ப நாள் ஆச்சு அவங்கள பார்த்து. சண்டை, என்கிட்ட பேச மாட்டாங்க. அதனால தான் அவங்க மூஞ்சியை காட்டல உங்களுக்கு இவ்வளோ நாளாட்டு. சரியா? உழைப்பாளி, உழைப்பின் உழைக்கும் சிகரம். வெயில் பாருங்க, செம்மையான வெயிலாக அடிக்குது. பார்த்தீங்களா? வெயில் பாப்பே இல்லை, அதுதான். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி சாணி தரையை பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தான் லைவ் போட முடியலையே, செல்லு வந்து இதுதான் பார்த்துருங்க இதாயிருச்சு. அதனால் என்றைக்கு லாக் எடுக்காங்களோ அன்றைக்கி தான் லைவ் போட முடியும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே.